அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபுஹ் தொழுகையின் சிறப்பு. அதிகாலையில் எழுந்து தொழுவது சிரமமாகவே இருக்கிறது. அதிலும் உழு செய்வதென்றால் இன்னும் அலுப்பாக இருக்கும். ஏனென்றால் அதிகாலையில் சில்லென்று வீசும் இளந்தென்றல், அதனோடு கலந்து கொள்ளும் குளிர், நீண்ட நேரம் கண்டு கொண்டிருக்கும் கனவு, இடையில் முடிவடையுமே என்ற ஒரு சிறு ஏக்கம், இவ்வாறான காரணங்கள் பல. எனினும் இவ்வனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு எழும்புவதன் சிறப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவிடம் இறைஞ்சி கேட்ட துவா மூலம் அறிந்து கொள்ளலாம். யா அல்லாஹ், எனது சமூகத்திற்கு அதிகாலை நேரத்தில் அருள் வளத்தை வழங்குவாயாக என்று துவா செய்தார்கள். இதன்படி அதிகாலை எவ்வளவு சிறப்புக்குரியது என்று தெளிவாகிறது. அதனால் சுபுஹ் தொழுகை தொழாதவர்களுக்கு அன்றைய தினம் பரக்கத் குறைந்ததாக இருக்கும். முகத்தில் புன்னகை இருக்காது. அன்றைய தினம் குழப்பமான மனநிலையோடு நாம் செய்யும் செயலிலும் திருப்தி இருக்காது. சுபுஹ் இசா யார் தொழுகிறாரோ அவர் நரகில் ஒரு நாளும் நுழைய மாட்டார். இச்சிறப்பை நாம் அடைய வேண்டுமானால் தூக்கம், சோம்பல் இவற்றையெல்லாம் தியாகம் செய்ய வேண்டும். சைத்தானின் தூண்டுதல்களை முறியடிக்க வேண்டும். இம்மை மறுமை இரண்டிலும் சௌபாக்கியத்தையும் சுவனத்தையும் பெற்றுக்கொள்வதற்காக மனமும் வந்து எழுந்து சுபுஹ் தொழுகையை நிறைவேற்றுவோம்.